ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் ஆதிபராசக்தி அன்னையே போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். இனி வருகின்ற சில பதிவுகளை நம்ம அபிராமி அந்தாதி பற்றி பார்ப்போம். அது ரொம்ப மகத்துவமானது. அதை தெரிஞ்சுக்கணுன்னா அதனோட வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். எல்லாருக்கும் தெரியும், திருக்கடையூர், திருக்கடவூர் அந்த கோவிலில் ஒருத்தர் அர்ச்சகராக இருந்தார். பஞ்சாங்கமும் பார்ப்பார். அவர் பேர் சுப்பிரமணியன். அவர் அம்பாள் மேலே பயங்கர பக்தி, அளவு கடந்த பக்தி. எந்த அளவுக்கு பக்தினா அவர் பித்து பிடிச்சவனே சொல்லலாம், அந்த அளவுக்கு பக்தி. ஒரு நாள் அமாவாசை அன்னைக்கு அந்த பகுதியில் அரசாண்ட அரசன் சரபோஜி மன்னன் ஆற்றுல குளிச்சுட்டு சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு வரார். தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அங்கே கூடியிருந்த மக்களை பார்க்குறார். அங்கே இருந்த ஒருத்தர் சுப்பிரமணியனும். அதை பார்த்த ராஜாவுக்கு அவர் மேலே சந்தேகம் வருது. ஏன்னா இவர் எதுவுமே கண்டுக்காமல் இருக்கார், அவர் பாட்டுக்கு இருக்கார். ஸோ மக்கள்கிட்ட கேட்குறார், ஏன் இவர் இப்படி இருக்கார், என்ன விஷயம் அப்படின்னு. மக்கள்லாம் சொல்கிறாங்க, அவர் எப்பயும் இப்படி தான் இருக்கார், ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருக்கார் அவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ராஜாவுக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா சுப்பிரமணியனோட முகம் அதை எடுத்து கொடுக்கல. ஏன்னா அவர் பெரிய பக்திமானாச்சே. ஸோ அதனால் பேச்சு கொடுக்குறார் சுப்பிரமணியங்கிட்ட. பேச்சு வாக்கில் இன்னைக்கு என்ன திதின்னு கேட்குறார். அம்பாள் நினைவிலே இருந்த சுப்பிரமணியன் இன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்லிட்டார். ராஜா திருப்பி கேட்குறார், நல்லா பார்த்து சொல்லுங்க. இல்லை, இன்னைக்கு பௌர்ணமி தான். அப்போ என்ன, இன்னைக்கு நிலவு வந்துருமா என்ன? ஆ, வந்துடும். ஸோ ராஜாவுக்கு சந்தேகமாகி போச்சு. மக்கள் சொல்கிற மாதிரி ஒரு பித்து தான் போல இருக்கு, இன்றைக்கி ராத்திரிக்கு நிலவு வரலன்னா இவருக்கு தண்டனை கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். கொஞ்ச நேரம் பொறுத்து தான் அவருக்கு தெரியுது, சுயநினைவு வந்தது. அவருக்கு தெரியுது, ஓஹோ, இன்றைக்கி அமாவாசை நம்ம தப்பு பண்ணிட்டோம். சரியா அம்பா சொல்லி தான் நம்ம பண்ணியிருக்கோம், நம்ம ஒன்று நம்ம எல்லாம் அவ பார்த்துப்பா. கொஞ்ச நேரம் பொறுத்து அவர் ஒரு வேலை செய்கிறார். உரி 100 கயிறு கொண்ட பெரிய உரி கட்டினார். அந்த உரிக்கு கீழே தீ ஏற்றிட்டார். அந்த உரிக்கு மேலே ஏறி இவர் ஒரு பாட்டு பாடினார்னா ஒரு கயிறை அறுத்துருவாங்க, ரெண்டாவது பாட்டு பாடினார்னா ரெண்டாவது கயிறை அறுத்துருவாங்க. இந்த மாதிரி பாட்டு பாட ஆரம்பிக்கிறாரு. சாயங்கால வேலை அப்படி பாடி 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 சாயங்கால வேலை அந்த நிலவு வர நேரமும் வந்துடுத்து. 79வது பாட்டு பாடுறாரு. விழிக்கே அருள் உண்டு அப்படிங்கிற பாட்டை பாடுறாரு. அம்பாள் பிரத்யட்சம் ஆயிட்டா. அம்பாள் காதில் இருந்த தோடை எடுத்து வானத்தில் வீசி அடிகிறா. வீசி எரிஞ்ச உடனே நிலவு வந்துடுச்சு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அம்பாள் போட்டிருக்க 2 தோடுகளும், ஒன்று சூரியன் ஒரு சந்திரன்.
இந்த நிலை வந்தோடனே எல்லாருக்கும் சந்தோஷமாச்சு. ராஜா இவர்கிட்ட, சுப்பிரமணியத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லா பாட்டையும் பாடி முடிக்கணும்னு கேட்டுக்கிறாரு. சுப்பிரமணியனும் எல்லா பாட்டும் பாடி முடிச்சிடுறாரு. அவர் பாடின பாட்டுகள் பேர் தான் அபிராமி அந்தாதி. முதல் பாட்டோட கடைசி வார்த்தையும் அடுத்த பாட்டோட முதல் வார்த்தையும் ஒன்றி இருக்கும். ஒன்று வார்த்தை சரியாக இருக்கும், இல்லை எழுத்துக்கள் கூடியிருக்கும். அதனால தான் அதுக்கு பேர் அந்தாதி. அபிராமி மேலே பாடினதுனால அபிராமி அந்தாதி. இப்போ நம்ம சொன்ன இந்த பாட்டு எந்த தருவாயில் வந்ததுன்னு சொல்லி, நெருப்பு எரிய இவர் பாட்டு பாடிட்டு இருக்காரு. நிறைய பேர் சொல்கிறாங்க, சரஸ்வதி அம்மா வந்து வார்த்தைகளை எடுத்து கொடுத்ததா சொல்கிறாங்க. அப்படி பாடும்போது அம்பாள் அதை எல்லாத்தையும் ஒத்துண்டு பிரத்யட்சமாகி நிலவும் வர வச்சிருக்கான்னா, இவர் பாடின எல்லா வார்த்தைகளும் வரிகளும் சாதாரணமாகவே கிடையாது, சாதாரண வார்த்தையே கிடையாது. எல்லாமே மந்திரங்கள், மந்திரங்கள், மந்திரங்கள். அதுக்கு அவ்வளோ அதை படிக்க படிக்க தான் தெரியும், அனுபவிக்க அனுபவிக்க தான் தெரியும். அதை சொல்லி புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு அதில் இருக்கிற வார்த்தைகளுக்கு வரிகள்லாம் அர்த்தம் சொல்லிடலாம். ஆனால் திரும்ப திரும்ப படிக்கணும், படித்து படித்து அதை அனுபவிக்கணும். அப்போ தான் அதனோட உண்மையான நிலையை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனோட என்ன கருத்து அதில் வருதுன்றதை நம்ம உணரணும். அது திரும்ப திரும்ப படிக்கும்போது நமக்கு அது வரும். இந்த அபிராமி அந்தாதியை அவர் இனி வர காலம் நம்ம பார்ப்போம், சேர்ந்து அனுபவிப்போம். மொத்தம் 102 பாடல்கள். முதல் பாடு பிள்ளையாருக்கு, கடைசி பாட்டு 100 பயன், இடையில 100 பாட்டு. இதுலேருந்து நம்ம அந்த புத்தகத்தில் 13 பாட்டு கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு பாட்டாக பார்ப்போம், சேர்ந்து அனுபவிப்போம். ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி, ஓம் மகா சரஸ்வதி தாயாரே போற்றி, ஓம் அபிராமி அன்னையே போற்றி, ஓம் திரிசக்தி தாயாரே போற்றி போற்றி போற்றி.